Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு கேஷ்நட்டு வந்து ஓப்பன் பண்ணுற மிஷின், கட் பண்ணுற மிஷினு. அதாவது முந்திரி கொட்டையை ஓப்பன் பண்ணி நம்ம கேஷ்நட் ரெடி பண்ணுறது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணுங்கள். இதை பற்றி ட்ரையல் எடுக்கணும்னா கஸ்டமர் பாயிண்டில் கூட்டு போய் ட்ரையல் எடுத்து காமிச்சிக்கலாம். இது வந்து நமக்கு வந்து மேனுவல் டைப்பு, மோட்டரைஸ்டு கிடையாது. நம்ம வந்து ஒவ்வொரு சீட்ஸாக எடுத்து நம்ம வைக்க வேண்டிய பாயிண்டில் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துரும், கட் பண்ணி கொடுத்துரும். ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். இந்த மாதிரி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க யாராவது இருந்தால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.
எடு. வயிற்று. ஆ, அதான் அது இருந்தால் போதும் இருந்து.
அவ்வளோதான். பத்தே அடிக்காது.
ம், அவ்வளோதான். அதான் மூச்சு இழுத்துரும். ம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பயிர் எடுத்து சாப்பிடுங்க.
உடச்சி காமிச்சு.
போடுறாரு. ஐ.
Super, super.
Seeds தனியாக, கொக்கு தனியாக பிரிச்சாச்சு.
Super.
ஓகே.
Super. Very good.